ஆத்துமா, புதிதாய் வருகிற ஒரு ஆத்துமா இந்த காணொளியை பார்த்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுமா? கிறிஸ்துவின் ஜனங்களை ஏற்றுக்கொள்ளுமா? அல்லது கிறிஸ்துவுக்காக பணி செய்கிற மனிதர்களை தான் ஏற்றுக்கொள்ளுமா? அல்லேலூயா. அதாங்க சுருக்கமாய் சொல்ல போனா, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையே வஞ்சிக்க அவன் சுத்தி திரிகிறான். அல்லேலூயா. ஒருவேளை இந்த காரியம் நாம் நமக்கு நல்லது போல தோன்றும், நல்லதாகவே இருக்கும். இது சத்துருவின் பெரிய சூழ்ச்சி. ஏனென்றால் நீங்க நீங்க தேடி பாருங்கள், டயாபோலஸ் குற்றம் சாட்டுகிறவன், குறை கூறுகிறவன், சமூக வலைதளங்களில் அவ்வளவு காரியத்தை அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்களே. எத்தனை பேருங்க அவர்களுக்காக முழங்கால் படியிட்டு இருப்பாங்க? எத்தனை பேர் அந்த மனிதர்களுக்காக ஜெபித்திருப்பார்கள்? எத்தனை பேர் தேவனிடத்துல கண்ணீர் விட்டு இருப்பார்கள்? குறை சொல்லுகிறவனும் குற்றம் சாட்டுகிறவனும் தேவனிடத்துல ஒரு நாளும் மன்றாட மாட்டான். இது சத்துருவின் மிக பெரிதான கிரியையே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குற்றம் சாட்டுகிறவனும் குறை கூறுகிறவனும் தேவனிடத்துல எதை நம்பி மன்றாடுவான்? இந்த ஜனங்கள், இந்த சமூக வலைதளத்தில் உள்ள ஜனங்கள் மன்றாடுவார்களா என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? முடியாதுங்க. சத்துரு கொஞ்சம் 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 கொஞ்சமாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிப்பதற்காகவே அவனுடைய சூழ்ச்சி செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பார்த்த விசுவாசத்தில் இருக்கிற ஜனங்களை விசுவாசத்திலிருந்து வழி விலகி போவார்கள் இதை பார்த்தால். ஹல்லேலூயா. ஏனென்றால் இனிமே இன்டர்நெட் இல்லாமலும் மொபைல் இல்லாமலும் ஒரு ஒரு நன்மையும் இந்த பூமியிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள, பூமியின் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. அவனுக்கு நன்றாகவே தெரியும், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் எப்படியாவது நான் வஞ்சித்தே ஆக வேண்டும். இதற்காக ஒரு கூட்ட ஒரு கூட்ட மக்களை அவன் எழுப்பி விடுகிறான். ஹல்லேலூயா. இதை வேத ஆதாரத்துடன் நான் உங்களுக்கு ஒரு சில காரியத்தை நான் பார்க்க முடியும் பாருங்க. இவன் குறை சொல்லுகிறவன் தான், இவன் குற்றம் சாட்டுகிறவன் தான் என்பதை நிரூபிப்பதற்காக. ஹல்லேலூயா. குறை இருந்தால் அதை சொல்லுவார்கள், குற்றம் இருந்தால் அதை சுட்டிதான் காட்டுவார்கள், ஆனால் கூட நல்வழியும் காட்டுவார்கள். ஹல்லேலூயா. ஆனா குறையை மாத்திரம், குற்றத்தை மாத்திரமே சுட்டி காட்டி சொல்லுகிறவர்கள் சத்துருவின் கிரியை. இது அவனுடைய தந்திரம். ஹல்லேலூயா. ஒருவேளை நமக்குள்ளாகவும் அப்படியே இருந்தால் உங்களை நீங்களே ஆராய்ந்து பார்த்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. வேத ஆதாரத்துடன் அவன் குற்றம் சாட்டுகிறவன் தான், அவன் குறை சொல்லுகிறவன் தான், அவனுடைய பெயருக்கு ஏற்றபடி அவன் நடக்கிறவன் தான் என்பதை நிரூபிப்பதற்காக ஆதியாகமம் அங்கே மூன்றாவது அதிகாரம் அங்கே பனிரெண்டாவது வசனம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இவனுடைய தந்திரம் இதில் அடங்கியிருப்பது என்பதை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். வாசிக்கலாமா?
அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி
அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள்
தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள்,
விருட்சத்தின் கனியை எனக்கு புசிக்க கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான்.
நான் புசித்தேன் என்றார்.
ஹல்லேலூயா. இந்த வார்த்தையிலிருந்து நீங்கள் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள முடியும் பாருங்க. மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல. ஆதாம் ஏதேன் தோட்டத்துல தனிமையா தான் இருந்தார். பல வருஷமாய் தனிமையா இருந்தார். தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று ஒரு ஸ்திரீயை அவனுக்கு உதவியாக வைத்தார். இவர்கள் இரண்டு பேரும் அநேக நாள் சந்தோஷமா தாங்க இருந்தாங்க. அநேக நாள் அநேக நாள் சந்தோஷமா தான் இருந்தாங்க. பாவம் உள்ள போன உடனே, சத்துருவின் சூழ்ச்சியில அவர்கள் விழுந்த உடனே, ஏமாற்றத்துக்குள்ளாக வந்தவுடனே இப்ப ஆண்டவர் கேட்கிறார், ஆதாம் நீ எங்கே இருக்கிறார் என்று, ஏன் இதை செய்தாய் என்று. நான் செய்யவில்லை, அவள் செய்ய சொன்னாள். அவளிடத்துல கேட்டா அவ சொல்லுகிறாள், பாம்பு செய்ய சொல்லுச்சு. ஐயா, இரண்டு பேரும் சந்தோஷமாக தானே இருந்தீங்க. ரெண்டு பேரும் தேவன் இணைத்த இணைப்புல நீங்கள் சந்தோஷமாக தானே வாழ்ந்து கொண்டு இருந்தீங்க. ஏன் இப்ப பாவம் உள்ள வந்த உடனே, சத்துருவின் சூழ்ச்சிக்குள்ளாக நீங்கள் விழுந்த உடனே, இப்ப நான் அல்ல தேவரீர், நீர் தந்த அந்த ஸ்திரீயே, நீர் தந்த அந்த ஸ்திரீயே என்னை மாற்றினார். ஸ்திரீயின் இடத்துல கேட்டா, நான் இல்ல, நீர் வைத்து இருக்கிற அந்த இந்த ஏதேன் தோட்டத்தில் இருக்கிற இந்த மிருகமே, இந்த சர்ப்பமே என்னை வஞ்சித்தது. அல்லேலூயா. இதற்கு முன்பாக காட்டு மிருகங்களை பார்க்கவில்லை, சர்ப்பத்தை பார்க்கவில்லை. சத்துருவின் சூழ்ச்சியில் நீங்கள் அகப்படும் போது மற்றவர்களை குற்றம் சாட்டுகிற எண்ணம் வருகிறது. ஆவிக்குரியவன் சகலவற்றையும் நிதானித்து அறிகிறான். அது எதை குறிக்கிறது? தன்னை தானே, தன்னை தானே நிதானித்து அறிகிறான். ஹல்லேலூயா. மற்றவர்களை அல்லங்க, மற்றவர்களை அல்ல, தேவன் என்னை அழைத்திருக்கிறார். எதற்கு? என் ஆத்துமா பரலோகத்துக்கு போக நான் என்னை தான் பார்க்க வேண்டும். மற்றவர்களை பார்க்கும்போது சத்துருவின் கிரியை, குற்றம் சாட்டி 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 குறை சொல்லி சொல்லியே உன்னை ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழும்ப விடாதபடிக்கு, உன்னை எழும்ப விடாதபடிக்கு, நீ நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள கூடாதபடிக்கு.